இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த ஒரு ப்ளவுஸ், லைனிங் ப்ளவுஸ் வந்து தச்சு வச்சுருக்கேன். இதை வந்து சைடு வந்து எப்படி நீட்டாக பிடிக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். நிறைய பேருக்கு வந்து சைடு பிடிக்கிறது தான் வராது. அதை வந்து நான் ப்ளவுஸ் ஃபுல்லாக முடித்து நீட்டாக வந்து வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து எப்படி வந்து நீட்டாக வந்து அளவு ப்ளவுஸை பார்த்துட்டு கொஞ்சம் கூட ஏத்தறக்கம் இல்லாமல் எப்படி சைடு பிடிக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து முதல்ல இது ரெண்டும் நேர் இருக்கான்னு பார்த்துக்கிறோங்க. இந்த இருக்கு பாருங்கள், இது ரெண்டும் நேர் இருக்கா அப்படிங்கிறத வந்து இதை வந்து பார்த்துக்கிறோங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து கட் பண்ணி விட்ருங்க. இப்போ ஷோல்டர் வந்து கரெக்டாக இந்த ஷோல்டர் இருக்குல்ல, இந்த சென்ட்ரு பார்த்துக்கிறோங்க. இந்த அளவு இது ரெண்டும் கரெக்டாக வந்திருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ இந்த ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி போட்டுக்கிறோங்க. இந்த மாதிரி இந்த ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி போட்டுக்கிறோங்க. அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கிடுவோம். இப்போ அளவு ப்ளவுஸ் வந்து பிரிச்சுக்கிறோங்க. ரெண்டு அளவும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. இந்த அளவு, இந்த அளவு. இப்போ இந்த ரெண்டு அளவும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. கொஞ்சம் கூட ஏத்தறக்கம் இருக்கக்கூடாது, அளவு வந்து மாறக்கூடாது. இப்போ இந்த இதை வந்து எடுத்துருங்க. எடுத்துட்டு இதை வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. இதை மார்க் பண்ணிக்கிறோங்க. மார்க் பண்ணிவிட்டு இதை நேராக இழுத்துக்கிறோங்க. இது ரெண்டையும் இந்த பீஸ் இது ரெண்டும் கரெக்டாக வரணும். இதுவும் வந்து இந்த பக்கம் வந்து தள்ளி இருக்கு, இந்த பக்கம் தள்ளக்கூடாது. இதுவும் வந்து இந்த பக்கம் தள்ளக்கூடாது. ரெண்டும் வந்து ஒரே அளவில் இருக்கணும். இப்போ நான் அதை வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி பிடிக்கணும் அப்படிங்கிறத வந்து. இப்போ ஊசியை வந்து அதில் வச்சுக்கிறோங்க. இப்போ இந்த ப்ளவுஸை வந்து திருப்பிக்கிறோங்க இந்த பக்கமாக. இந்த இடத்துல இதை வந்து நல்லா இந்த பக்கமாக ஃபுல்லாக இழுத்துக்கிறோங்க. இந்த வந்து அப் அண்ட் டவுன், அதாவது ஏத்திறக்கம் இதில் வருது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. இந்த அளவு இதை வந்து ஃபுல்லாக ப்ளவுஸை ஃபுல்லாக வந்து இந்த பக்கம் எடுத்து விட்ருங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட சுருக்கம் இல்லாமல் இதையும் வந்து எடுத்து விட்டுக்குருங்க. இதையும் வந்து நேர பார்த்துக்குருங்க. இது வந்து கரெக்டாக நமக்கு நேர் வரணும். இப்போ வந்து இதில் வந்து பாருங்கள், ப்ளவுஸ் வந்து இதில் எப்படி வந்து ஜாயிண்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். நமக்கு வந்து இது வந்து நேர் வரணும். இந்த இது வந்து கரெக்டாக வரணும். இந்த அளவு வந்து நேராக வந்து வரணும். இப்போ இன்னொரு கை அதே மாதிரி ஜாயின் பண்ணி காமிக்கிறேன்.
அதே மாதிரி ப்ளவுஸ் வந்து கரெக்டாக இந்த அளவு, இந்த ரெண்டு அளவும் கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. இதில் வந்து தையலுக்கான அளவு வந்து அடையாளப்படுத்திக்கிறோங்க. நேர் பீஸ் வந்து இந்த ரெண்டு பீஸும் வந்து நேராக இருக்கிற மாதிரி கரெக்டாக இழுத்துக்கிறோங்க. இதை வந்து உள்ளர விரலை விட்டு இந்த மாதிரி கரெக்டாக உள்ளே வந்து எடுத்துக்கிறோங்க. இங்கே வந்து ஏற்ற இறக்கம் இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிருவோம். கீழே இருக்கிறத அளவு பார்த்துக்கிறோங்க. இப்போ கொக்கி பக்கம் எது அப்படிங்கிறத வந்து கொக்கி பக்கம் பார்த்துக்கிறோங்க. இப்போ வந்து இது வந்து கொக்கின்னா அந்த கொக்கி பக்கம் வந்து இதை வந்து பார்த்துக்கிறோங்க. இதை கரெக்டாக பார்த்துக்கிட்டு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணி அடையாளப்படுத்திக்கிறோங்க. நேரு எனக்கு வந்து அளவு வந்து தெரியும். இப்போ இதுவும் வந்து நமக்கு வந்து எப்படி ஜாயிண்டாக இருக்குது அப்படிங்கிறத வந்து பாருங்கள். கரெக்டாக ஜாயிண்ட் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ அளவு ப்ளவுஸை வந்து இழுத்து பார்த்துக்கிருவோம், அளவு கரெக்டாக இருக்கா அப்படின்னு. அளவு ப்ளவுஸ் வந்து அளவு கரெக்டாக இருக்குது. இப்போ நமக்கு வந்து எத்தனை தையல் தேவையோ அத்தனை தையல் வந்து நேராக வந்து போட்டு கொடுத்துருங்க. இப்போ அந்த தையல் வந்து நேராக வரணும். இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து சைடு பிடிச்சி பாருங்கள். இப்போ இந்த இதுக்கு நேராக லைட்டாக வந்து கரைச்சி விட்ருங்க. இந்த தையல் தான் நமக்கு வந்து நேராக வரணும். இந்த பக்கமும் அதே மாதிரி தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து கரைச்சி விட்டுறலாம். இப்போ இந்த நேர் வந்து கட் பண்ணி விட்ருங்க. நமக்கு தைக்கும்போது இந்த நேர் தான் கரெக்டாக வரணும் அளவு வந்து. இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து சைடு பிடிச்சதை வந்து காமிக்கிறேன். இப்போ வந்து நல்ல நீட்டாக இந்த மாதிரி வந்து எடுத்து விட்ருங்க. எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி விரிச்சுக்கிறோங்க. விரிச்சுக்கிட்டு கரெக்டாக நெகத்தை வச்சு நல்லா வந்து தேய்ச்சி விட்ருங்க. அப்போ தான் வந்து அளவு உங்களுக்கு வந்து கரெக்டாக தெரியும். இந்த மாதிரி இழுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தான் தெரியும் உங்களுக்கு. இந்த கோடு கோடு வந்து இந்த பக்கம் விழுகுது பாருங்கள், விழுகாமல் இருக்குது. இந்த மாதிரி கோடு வந்து நேராக கிராஸில் வந்து வரக்கூடாது, நேராக வரணும். அதனால் அப்போ கை வந்து ஏத்தறக்கம் இல்லாமல் கரெக்டாக ஜாயிண்ட் ஆகணும். ஜாயிண்ட் ஆனால் தான் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ஃபினிஷிங் நீட்டாக கிடைக்கும்.
இப்போ இந்த மாதிரி ஜாயிண்ட் ஆகணும். இப்போ நான் சொன்ன மாதிரி ரெண்டையும் போட்டுட்டு இந்த பக்கமாக ரெண்டு இந்த அளவு ரெண்டு அளவும் கரெக்டாக ஒரே மாதிரி வச்சுட்டு வந்து ஜாயின் பண்ணுங்கள். அப்போ ஈஸியாக ஜாயின் பண்ணலாம். இப்போ இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளவுஸ் வந்து முழுசாக முடிச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணுறது வந்து நேர் பீஸ் வந்து வச்சுட்டு ஏத்தறக்கம் இல்லாமல் கரெக்டாக ஜாயின் பண்ணிங்கன்னா ஜாயிண்ட் ஆயிரும். ஆல்ட்ரேஷனும் எதுவும் வராது. இப்போ இது வந்து இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து சைடு வந்து எப்படி நீட்டாக ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்த்துருக்கோம். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். என்ன டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.